சூப்பரா சூப்பர். ஆ கேரளா மணியோட அவ்வளோதான். கலகலன்னு இருந்தாலும் கொட்டுவாங்க வந்து. எல்லாரும் ஓடிப்பிட்டாங்க. ஒரே ஒரு மணி மட்டும் இருக்கியா? இந்த அந்தான்னு 1 மணி நேரம் ஆக போதடா. முடிச்சிருவோமா? முடிச்சிருவோம். கொஞ்சம் நல்லான பிறந்த நல்லா சுறுசுறுப்பாக பேசணும். நிறைய வச்சிருக்கேன். குண்டு ஒன்று வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒன்று வச்சிருக்கேன். இப்போ பூரா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு லைவ்லையா போய் என்ன உள்ள தள்ள போறேன்றாளுக, அப்புறம் இவ உள்ள தள்ள போறேன்றா, அப்புறம் அவன் தள்ள போறேன்றா, அப்புறம் இவ தள்ள போறேன்றா, தள்ள போறேன் தள்ள போறேன் தள்ள போறேன்னு சொல்லிக்கிட்டு நல்லா வீவர்ஸ் வாங்குறாளுக. வீவர்ஸ் வந்தா தானாம்ல பணம் கொட்டுமாம்ல. இதெல்லாம் அலையாகுது, அலை ஓடுது லைவு. ஐயோ நாளைக்கு உன்னை தள்ள போறேன். சரி, இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ஓப்பன் பண்ண போறேன். சரி, இப்படியே சொல்லி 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 காலத்தை ஓட்டுறாளுங்க. யார் யாரை தள்ள போறாங்கன்னு தான் பார்ப்போமே. இதெல்லாம் உண்மையா பொய்யா நம்ம பார்ப்போம். எப்ப பாரு இந்த கண்டென்ட் தான் ஓடுது நாட்டில். எதுக்கு தான் தெரியல எனக்கு. நல்லா இப்படி அமைதியாக உட்காந்து பேசுறவங்களுக்குள்ள வீவர்ஸ் வராதுப்பா. மக்களே, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்களே, என் அன்பு பிள்ளைங்களே, அது அதுக்கு உரிய வேலையை பார்த்தா தான் நமக்கு வீவர்ஸ் வரும். வாங்க, திருவண்ணாமலை இருந்த அருணகிரி, இங்கே பாருங்க அருணகிரி தம்பி, நீங்கெல்லாம் இப்படி தூங்கிக்கிட்டு சும்மா விடிய விடிய போட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிக்கிட்டு இருந்தா ஒன்றும் வராது. என் ஃபோன் நம்பரை எடுத்து பேசுங்க, உங்களுக்கு ஒன்று விஷயம் சொல்லித்தரேன், அப்புறம்தான் புரியும். லைவோ லைவு, வீவர்ஸோ வீவர்ஸு, சரியா? அப்புறம் கம்பெனிக்காருக்கு நம்ம நிறையா வீவர்ஸ் வாங்கி கொடுத்தா தானே நம்மளையும் தூக்கி விடுவார். இப்படியே இருந்தோம்னா ஒன்றும் செய்ய முடியாது, சரியா? ஒரு நீங்கள் இருக்கலீங்களா குரூப்பில் இருக்கீங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் இது நெய்வேலி தனத்திட்ட பேசுனாங்களா? நெய்வேலி தனம் பேசுனாங்களா? இதை ஒன்று சொல்லிடுவோம். 11வது லைக், 20வது லைக், 21வது லைக்குன்னு.
ஏப்பா அவங்க ஊருக்கு நாங்கள் வந்திருந்தோமே, ஒரு வார்த்தை கேட்டிங்களா? அருணகிரி, உங்கள் ஊரில் தானே வந்து நாங்கள் வீடியோ போட்டோம், பார்த்தீங்களா பார்க்கலையா? யூடியூப்பில். ம், ஏன் பார்க்கல சொல்லுங்க? பார்க்குறது இல்லையா அக்கா வீடியோவை? அக்கா எங்கக்கா இருக்கீங்க, எப்போங்க வந்தீங்க அப்படின்னு சொல்கிறது இல்லையா, கேட்குறது இல்லையா? திருவண்ணாமலையில் இருந்தேன் நான், 3 நாளாக இருந்தேன். என் நம்பர் என் ஐடி மேலே இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல. அதை எடுத்து நல்லவங்க மட்டும் எடுத்து அதை அழகாக வாட்ஸ்அப் வச்சுக்கிட்டோம்னா ஒரு அவசரத்துக்கு அனுப்பலாம், கொள்ளலாம், பேசலாம். அதான் வீடியோ போட்டுக்கலாமா நம்ம? திருவண்ணாமலை 1 2 3. இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் போய் கமாண்ட் போட்டு வந்தேன்னா ஐயையோ 20 லைக் வந்துருச்சு. 20 லைக்கு, சப்ஸ்கிரைபர் ஏறிடுச்சு. ஆமாம், எல்லாருக்கும் நான் சப்ஸ்கிரைப் கொடுக்குறேன், எனக்கு அது கொடுக்க மாட்டுறாங்க. என்ன செய்ய? சரிப்பா, என்னப்பா 1 மணி நேரம் ஆக போதா? எனக்கு குறுக்கு வலிக்குது, மாத்திரையை போட்டு தூங்கணும். போதும்.